அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குரு மிக முக்கியமானவர். பணம் இல்லைன்னா வையகம் இல்லை, பணம் பொருள் இல்லைன்னா நாமே இல்லை. வாழ்க்கை வாழறதுக்குன்னா எல்லாமே தேவை. வளமுடன் நலமுடன் வாழணும்னா ஆரோக்கியத்தை சீரக்கு எல்லாம் வேணும். எல்லாம் குரு மட்டும்தான் கொடுப்பார். அந்த குருக்கு சோதனை காலம் வந்த பிறகு தன்னை காப்பாற்றிக்கணுன்றதுக்காக ஒரு ஐடியா பண்ணாங்க. பகவான் அதிசாரம்னு வச்சுட்டார். அதிசாரத்தில் போகும்போது தாண்டி வரும்போது குரு தன்னை சுதாரிச்சுப்பார். அதாவது அண்டர் கிரவுண்டில் போன மாதிரி சொல்லக்கூடாது. அந்த குருவினுடைய சம்மந்தப்பட்ட அக்டோபர் 8ஆம் தேதி புரட்டாசி கடைசியில் குரு கடகத்துக்கு அதிசாரத்தில் வந்துடுவார். என்னன்னா இந்த பாம்பு இருக்குது, ராகு கேதுக்கள், அது படுத்துகிற பாடும். சனீஸ்வரன் வேற என்ன பண்ணாலுமே அப்படி இப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்குது. என்ன அது பண்ணுறதே தெரியலையே சொல்லிட்டு ஒரு வழியாக எல்லாம் ஜீரோவாக எடுத்து, சரி நீயே எடுத்துக்கோ சொல்லிவிட்டு சாரத்தை கொடுத்தா புரட்டாதில் ராகுவும் சாரத்தை எடுத்துட்டு கும்பத்தில் ஃபுல்லாக உறிஞ்சிடுறாரு. ஏதோ நீயே கொஞ்சம் எடுத்துக்கூடாதுன்னா மொத்தமாக உறிஞ்சி எடுக்கிறது. இந்த கேது வேறு சிம்மத்தில் உட்காந்து உறிஞ்சி எடுத்துருது. அதனால தான் அந்த ஒரு காரணத்துக்காகவே இருந்து தான் அவர் உடம்பு எல்லாமே மோசமாக போய், நிதி நிலைமை எல்லாம் மோசமாக போய் வேர்ல்டு பேங்கை திவாலார கேஸ் ஆகி கீழ் லெவலில் கடகத்தை வந்து சேர்ந்தார். கடகத்தில் வந்து கொஞ்சம் நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக இருந்தார். கடகத்தில் உச்சமாக இருந்தாலும் சுயச்சாரத்திலே இருக்கார், புனர்பூசத்திலே. அதனால் வந்து சுயச்சாரத்தில் இருக்கிற எந்த நவகிரகங்களும் கொடுக்காது. என்ன உண்டோ அது கொடுக்கும், எக்ஸஸாலாம் கொடுக்காது. அதனால் அது அந்த கார்த்திகை மாதம் வரும்போது தான், துலாம் கார்த்திகை, துலாத்துக்கு ஐப்பசி கார்த்திகை மாதம் வரும்போது தான் நவகிரகங்கள் விச்சிகத்தில் இருக்கும்போது குருவனுடைய பார்வை கிடைக்கும். அது இன்னொரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, குரு போயிட்டு சும்மா உட்காரலாம்ல, நிம்மதியாக இருந்தால் அவரால் முடியல. தொடர்பு எல்லாத்துக்கும் கிடைக்கணும் கிடைக்கணும்னு பார்க்கணுன்னு பார்த்தான்னா ஆசை கூழுக்கு ஆசை மீசைக்கு ஆசை மாதிரி குருவினால் சும்மா இருக்க முடியல. அதனால் வக்கரமானார். வக்கரமான பிறகு என்ன ஆகுதுன்னா, எப்போ கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி சனீஸ்வரர் வக்கர நிவர்த்தி ஆவார். கும்பத்தில் இருக்கிற சனீஸ்வரர். 2ஆம் தேதி கார்த்திகை இதே குரு வக்கரமாயிடுறார். அதாவது கார்த்திகை மாதம்னா கார்த்திகை மார்கழி தை மாசி ஃபுல்லாகவே குரு வக்கரத்தில் இருப்பார். மார்ச் மாதம்தான் அடுத்த வருஷம் போகுது, மார்ச் மாதம்தான் குரு வந்து இப்போ வெளியில் வர்றார், வக்கரத்துலேருந்து மிதுனத்தில் போயிடுவார். அப்போ அது வரைக்கும் பெரிய பிரச்சனை என்னென்னா வக்கரத்துலேயே இருப்பார். வக்கரத்தில் இருந்து பலம் இழந்து கடகத்தில் உட்காந்துட்டு செய்கிறார். சாரத்தில் சுயசாரத்தில் நிற்கிறதுனால அதை குரு தொடர்பு உள்ள பார்வையற்றிருக்கும்போது தொடர்புள்ள இந்த சனீஸ்வரனும் ராகுவும் தொடர்ந்து சாரம் வழியாக இதை எடுத்துக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரோட கடாட்சம் இருந்தால் தான் முடியும். மற்ற கிரகநாதர்கள்னால் அவங்களுக்கு என்ன உண்டோ அதை கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அந்த முக்கியமான ஒரு பெரிய இதுன்னா அந்த வக்கரம் 19ஆம் தேதி சொல்லக்கூடிய 18ஆம் தேதி சொல்லக்கூடிய நவம்பரில் 18ஆம் தேதி வக்கரமாறுறார். அந்த வக்கரம் ஆன பிறகு குரு தன்னுடைய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே புனர்பூசம் வழியாக தான் கொடுத்துட்டுருக்கார். சாரநாத்து கொடுத்து அது காலை நிற்கிற யாரு கூட அந்தந்த கிரகநாதர்கள் வந்து எல்லாமே இந்த சிம்மத்தில் இருக்கிற சம்பந்தப்பட்ட இந்த அத்தனை கிரகங்களும் சிம்மராசி ரெண்டாம் வீட்டில், அதே பிறகு கண்ணில் இருக்கிற சம்மந்தப்பட்ட புதன் சுக்கிரன் பின்னாடி வருவாங்க, செவ்வாய் செவ்வாய், அதுக்கு பிறகு துலாத்தில் வரும். இப்படி அந்த 3-4 கிரகத்தில் வரும்போது தொடர்பு வச்சு அவங்க கொடுக்குறாங்க, குருவால் கொடுக்க முடியல. அவர் வழியாக விருச்சிகத்தை வந்து சேர்ந்த பிறகு தான் கார்த்திகை மாதம் வரும்போது தான் குருனுடைய பாறை கிடைக்கிறது. எல்லாம் குரு ஒரே சமயத்தில் செவ்வாய் சூரியன், ஒரே சமயத்தில் பின்னாடி சுக்கிரன், அப்புறம் மெதுவாக புதன், இப்படி அவங்க பாறை கிடைக்கும் போது கிடைக்கப்படுறது. நமக்கு வேண்டியது என்ன? பலமான வாழ்க்கை. வெற்றி வாழ்க்கை முடியுமா? முடியாது. இல்லை சாமர்த்தியமாக வாழணும் கூட விஷயம் இருந்தால் சாமர்த்தியம் வாழ முடியும். ஒன்றுமே இல்லாத வாழ்க்கை நடத்த முடியாது இல்லை. அதனால் இத்தனை விஷயங்கள் இருக்குது. ஆக இது குரு நம்ம எதிர்பார்க்குற மாதிரி குரு அதிசாரத்தில் கொடுக்காட்டாலும் கெடுக்கலை சொல்லி அடுத்து இன்னுமே ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, குரு அதிசாரத்தில் கடகத்தை பேர்ந்துடுறார். அதிசாரத்தில் பேர்ந்ததுனால நமக்கு என்ன ஒரு ஆதாயம் பார்த்தோன்னா, அதிசாரத்தில் குரு அமைதியாக இருந்துருவார். பிற நவகிரகங்கள் தொடர்பு இல்லாமல் இருக்கும்.
புரட்டாசி கடைசியில் போனால் கூட ஐப்பசி மாதத்தில் கூட தொடர்பு இல்லாமல் இருக்கும். கார்த்திகை மாதத்தில் வரும்போது தொடர்பு கிடைக்கும். ஏன்னா கார்த்திகை மாதத்தில் வரும்போது ரிஷபத்தினுடைய சப்தமமாக இருக்கக்கூடிய விருச்சிகத்தில் சூரியன், செவ்வாய் அதிக யோகம் கிடைக்கும். சுக்கிரன் அவர் சேர்ந்துருவார். எவ்வளோ யோகம் வருது பாருங்கள். பின்னாடி புதன் ஒருவர், அதுக்கு முன்னாடி சனீஸ்வரர் வக்கர நிவர்த்தியாகி பக்காவாக இருப்பார். இதில் கும்பத்தில் தொடர்பு பார்வை கிடைக்கிறது. குருனுடைய பார்வை கடத்திலும் கிடைக்கிறது. குரு வக்கரமாவர் கார்த்திகை மாதத்தில். குருவினுடைய வக்கரமானாலும் தொடர்பு கிடைக்கும் போது விருத்திக்கு வரும். பார்வை ஒன்று தான் குருக்கு. ஒரு ஏக காலத்தில் சனீஸ்வரனுடைய தொடர்பு கீழே கிடைக்கிறது, விச்சயத்துக்கு வருது. குருனுடைய பார்வை விச்சயத்துக்கு வருது. அதே சமயத்தில் தர்ம கர்ம யோகம் உண்டாருது. அதே சமயம் சூரியன் தொடர்பு கொள்கிறாரு. சூரியன் தொடர்பு கொள்ளும்போது யோகங்கள் விருத்தி வரும். பொழுது புலர்ந்தது அப்படின்னு சொல்கிற மாதிரி விருத்திக்கு வரும் எல்லாமே. கஷ்ட நஷ்டங்கள் பிரச்சனைகளே பார்த்து ஓஞ்சி போய் உட்காந்துரும் நம்ம. அதில் விடுதலை, விமோச்சனம், சொத்து பத்து வில்லங்கம் போகிறது எல்லாத்துலேயும் நமக்கு நாட்டாமல் பண்ணக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். தனுசுக்கு போன உடனே செவ்வாய் அங்கிருந்து 8ஆம் வீட்டில் உட்காந்துட்டாருங்க. 12ஆம் வீட்டு அதிபர் 8ஆம் வீட்டில் உட்காரலாம். கடகத்தை குரு பக்கத்தில் ரிவர்ஸ் ஆகி பின்னாடி போய் மிதுனத்துக்கு போயிடுவார். டிசம்பர் 22ஆம் தேதி குரு மிதுனத்தில் இருப்பார் வக்கரத்தோட. அதிசாரம் முடிஞ்சு போச்சு. இந்த நேரத்தில் புதனும் குருவும் ராசி பொருத்தம் பண்ணிக்கிறாங்க. பாருங்கள், அந்த கார்த்திகை மாதத்துக்கு பிறகு மார்கழி மாதம் வரிசையாக உங்களுடைய மேலோக்கி செல்லக்கூடிய காலம் தான் எல்லாமே. விருத்திக்கு வந்து குடும்பத்துலேருந்து ஏகப்பட்ட நஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க அந்த நடு காலத்தில். குருனுடைய அதிசாரத்தில் ஆரம்ப பீரியடில் குரு வக்கரமாகறதுக்கு முன்னாடி கடகத்தில் இருக்கும்போது ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிரசமாக இருக்கும், பாழாக இருக்கும். சரி, மற்றதில் டைவர்ட் பண்ணலாம் மைண்டுன்னா வீட்டில் குடும்பத்துலேயும் வெளியில் வட்டாரத்துலேயும் எல்லாமே சுகமான போக்கு இல்லாதனால, தொழிலையும் விருத்தி இல்லாதனால, வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரட்டா நஷ்டப்படாமல் இருக்குது. ஒரு தேக்க நிலை.
எந்த பக்கத்துலேயும் போக முடியாதபடி வழி பிளாக் பண்ணியிருக்கோம். இப்படி கூட உண்டான்னு கேட்கலைங்களே. அந்த மாதிரி எதுக்கும் வரக்கூடாது. அந்த மாதிரி நிலைமை தான் உண்டாருது இந்த பீரியடில், இந்த காலத்தில். அதனால் வந்து ரிஷபத்துக்கு பொறுத்த வரைக்கும் கையில் திறமை இருக்குது என்றைக்குமே. அவளுக்கு கை, வாய், கண், மூக்கு எல்லாத்துலேயும் கலைகள் எல்லாம் அவங்க தான். படைப்புக்கே அவங்க தான் அதிகாரம். உணவு, உடை, ஆறு இதெல்லாம், உரையுள் இதெல்லாம் அவங்க தான். டெக்னாலஜி அப்படி சொன்னோன்னா ஈஸி ஹேண்டி எல்லாம் கையடக்கத்தில் இருக்கும் அவங்கள்ட்ட. பேசுறது, நடக்கிறது, சொல்லுகிறது, செய்யறது, பாவனை இதெல்லாம் ஒரு அட்ராக்ஷன் வேணும். கோபதாபங்கள் வந்தால் கூட அது எப்படி சமாளிக்கிறது கொள்வது, எப்படி காரியம் சாதிக்கிறது, ஒரு ஒரு தெளிவான ஒரு எண்ணம் இருக்கணும். எப்படி நம்ம காரியம் சாதிச்சிக்க முடியும் இந்த மாதிரி சுச்சுவேஷன்லனா அதுக்கு மூளை நல்லா வேலை செய்யும். என்ன அந்த ரிஷப ராசியில் தான் கிருஷ்ணரே பிறந்தது, ரோகிணியில் பிறந்தார். அதனால் ஐடியாவோடு இருக்கும். கடகத்துக்கு லாபஸ்தானாதிபதி வீடு இது. ஏன்னா கடகத்தில் தான் குரு உட்கார்ந்துருக்கார். இப்போ லாபஸ்தானத்தில் இருக்கும்போது ரிஷபத்துக்கு லாபஸ்தானாதிபதியே குரு தான். அங்கிருந்தே உட்காந்துட்டு வீரியஸ்தானத்தில் உட்காந்துட்டு தொடர்பு கொள்ள முடியாத அவசியம் இல்லை. முக்கியமான ஒருத்தர் இருக்கார் ரிஷபத்துக்கு செவ்வாய். அப்படி இப்படின்னு அவர் தான் எப்படி போராடி கார்த்திகை மாதத்தில் வரும்போது தொடர்பு கொண்டுடுறார். செவ்வாய் முதல்ல சூரியனோடு சேர்ந்து பண்ணுவார். அடுத்தது சுக்கராச்சாரியர் சேர்ந்துடுவார். சுக்கிரன், செவ்வாய், சூரியன். அப்புறம் செவ்வாய் தனுசுக்கு போய் தொடர்பு கொள்ளுவார். அப்புறம் புதன் வருவார். அது எல்லாம் வரி சனீஸ்வரன் தொடர்ந்து பாறை 10ஆம் சிச்சிகத்தை பார்க்கக்கூடிய பாக்கி. அந்த ஒரு மாதத்தில் கார்த்திகை மாதத்தில் குரு வக்கரமான பிறகு சனீஸ்வரன் வக்கரம் முடிஞ்சு குரு உடனே வக்கரம் மாறதுலேருந்து மார்கழி மாதம் பீக்கு தான். நீங்கள் அந்த காலத்தில் இதுவரைக்கும் என்னென்ன நஷ்டமோ அதெல்லாம் சரியாக போய் பன்மடங்கு எதிர்பார்த்த காசு பணம் எல்லாம் நிம்மதி என்னென்ன உண்டோ அதெல்லாம் விருத்தி ஒரே மாதம். ஆனால் குதி அதிசாரத்தில் இருக்கும்போது முதல் பகுதியில் தன் ஒன்றுமே கொடுக்கல. அடுத்தது வக்கரமான பிறகு தான் கொடுக்க ஆரம்பிக்கிறார். அக்கரமான பிறகு அதுலேருந்து கார்த்திகை மாதத்துலேருந்து தொடர்ந்து வரும். மார்கழி, தை மாசி இதெல்லாம் உங்களுக்கு விருத்திக்கு நிறைய கொடுக்கும். அப்போ அதிசாரத்துலேருந்து போனவர் மறுபடியும் பழையபடியே இது அதே மார்கழி மாதத்தில் மிதுனத்துக்கு போய்டுறார். நமக்கு அதிசாரத்தை பார்த்து கொடுக்கும்போது இந்த காலகட்டத்தில் இவ்வளோ தான் அவரால் செய்ய முடியுது. ஏன்னா அவருக்கு ஓய் ஒளிச்சல் இல்லாமல் யாரையாட்டியோ அவஸ்தைப்பட்டுனார். தர்மத்துக்கு புறமான வழியில் போனதுனால குருவை அடக்கி வச்சு பழையபடி ரெஸ்டோர் பண்ண வச்சிருக்கார் பகவான்.
உலகத்தை இயக்கிற கிருஷ்ணன் தெரியும் உங்களுக்கு. அதனால் நமக்கு சேஃப்ட் அண்ட் சேஃப்டி. தப்பு தவறி கடல் கடந்து போனீங்கன்னா பிரச்சனைகள் தான் ஆகும். இப்போ நமக்கு சேஃப்ட் அண்ட் சேஃப்டி அப்படியே இருக்கலாம். நம்ம நாட்டு உள்நாட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது, பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு எந்த உலகம் எப்படி போனாலும் என்ன, நம்முடைய வியாபாரம், நம்மளுடைய தொழில், நம்மளுடைய ஜீவனம் இதுவும் பாழாகக்கூடாது அப்படின்னு நிறைய வரணும். நம்மளை யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது. நம்ம குடும்பம் அது எதிர்பார்க்குறதெல்லாம் அது நடக்கணும், சொத்து பத்து வாங்கணும், அப்படி தான் நமக்கு இப்படி தான் போகும். நம்மளுடைய நலன்கள் மட்டும்தான் நமக்கு தெரியும். இந்த மாதிரி இருக்கிற இந்த ஒரு சூழ்நிலையில் ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணிவிட்டு அப்புறம் பிக்கப் பண்ணிக்க நல்லது. எந்த நேரத்திலும் எது வேணால் ஆதாயத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு பக்குவ நிலை ரிஷபத்துக்கு உண்டு. அப்பேற்பட்ட நிலையில் இருக்கும்போது ஒரு பாதிப்பும் அதுலேருந்து நிவர்த்தி ஆகணும்னா அது ஒரு ஆதாயம் கிடைக்கும். இப்படி ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ கைங்கை தொண்டு பண்ணுறதுலேயும் ஆதாயம் எதிர்பார்த்து தான் பண்ணக்கூடிய காலம் இதெல்லாம். அதனால் இந்த அதிசாரத்தில் குரு வந்து முடக்கப்படுகிறார். பிற்பகுதி தான் வக்கரமான பிறகு தான் செயல்படுகிறார். அப்படின்ட்டு பார்க்கும்போது நமக்கு கிரகநாதர்கள்லாம் ஒருமித்து விருச்சிகத்தில் வரும்போது தான் நமக்கு வேண்டி கிடைக்கிறது. அப்போது புரட்டாசி விட்டுருங்க, ஐப்பசி ஒரு மாதம் பல்ல கட்சின்றுங்க, கார்த்திகை மாதம் வந்து பிக்கப் ஆகிடும் எல்லாம். அந்த ஒரு சூழ்நிலைக்கு ஏன் தள்ளப்படுறதுன்னா, குரு அதிசாரத்தில் வரும்போது தொடர்பு கொள்ள முடியாத ஒரு நிலை ஏற்படுறது. October to September, October, October November இப்படிலாம் இருக்குல்ல அந்த காலகட்டத்தில் ஆஃப் ஆஃப் அதெல்லாம் நவம்பர் டிசம்பர் இது வரைக்கும் இப்படி தான் இருக்கும், போயின்னு இருக்கும். அதுக்கப்புறம் தான் ஒரு எஃபெக்டிவாக நவம்பர் டிசம்பர், டிசம்பர் ஜனவரி இந்த பீரியடில் பிறகு பிக்கப் ஆகிடும். நம்மளுடைய பின்பகுதி டிசம்பருடைய முன்பகுதி, அதே மாதிரி டிசம்பர் பிற்பகுதி ஜனவரி ஹாஃப் ஆஃப் the பகுதி, இந்த எல்லாம் பீக்கு போகும். அது வரைக்குமே நம்ம வந்து கவனத்தோடு இயங்கணும். எந்த தொழில் எடுத்தாலுமே அப்படியே இருக்கும், மூமெண்ட்டே இருக்காது. அப்போ ஜனங்க என்ன பண்ணுவாங்க? மூமெண்ட்டே இல்லைன்னா ஒரு பயம் ஆட்கொள்ளும், எதுவுமே வழி தெரியாத நிலைமை இருக்கும்.
எதை பார்த்தாலும் மரணம். இந்த மாதிரிலாம் ஒரு நகழ்வுகள் நிறைய வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கையில் எல்லாருக்கும் வரக்கூடியது தான். ஆனால் இந்த பீரியடு பொதுவாக சமுதாயத்தை தாக்கக்கூடிய நிலைமை தான் இந்த ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கும். அதனால் இறை வழிபாடு முக்கியம். அவர் தொடர்போடு நம்மளுடைய செயல்பாடை தொடர்ந்து செய்யும்பொழுது பெரிய ஆதாயத்தை வராட்டாலும் நஷ்டம் தவிர்க்கலாம். தர்ம கர்ம சம்பந்தப்பட்ட சனீஸ்வரர் சிறப்பாக நன்னாயிடுறதுனால மீண்டும் எழுச்சியோடு நீங்கள் இந்த குரு அதிசாரத்தில் வக்கரமான பிறகு செயல் பிரமாதமாக செய்ய முடியும். சனீஸ்வரர் வக்கர நிவர்த்தி முடிஞ்சு மல்லாயிட்டார். குரு வக்கரமாகி இருந்தால் கூட சனீஸ்வரன் சொல்லி அவருடைய காலில் நிற்கிறார் போராட்டாதில். அதனால் ஈஸியாக சுலபமாக சைலண்ட்டாக அமைதியாக எங்கேருந்து சோர்சஸ் வருது, எங்கேருந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுன்னு நமக்கு தெரியாமல் சத்தம் பண்ணாமல் முடிச்சு கொடுத்துருவார். இப்படி ஒரு அனுகூலமான அமைப்பு தான் இருக்குது. அதனால் வக்கர நிலையில் இருந்தாலும் குரு கொடுப்பார். சர்ப்பங்கள் அதனுடைய வேலையை பண்ணிட்டு தான் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. ஆபத் பாந்தம் நமக்கு இருக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனையும் இல்லை. வெளி வட்டாரத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். அப்படி ஒரு அமைப்பு தான் இந்த மாதம் உண்டாகுது. அதனால் நீங்கள் புதுசாக முதலீடுகள் செய்கிறதோ, புதுசாக ஜீவனத்துக்கு போகிறதோ, வேலை வாய்ப்புகள் போகிறதோ, வீடு மாற்றம் செய்கிறதோ இந்த மாதத்தில் பண்ணாமல் இருக்கிறது நல்லதுன்னு சொல்லி வாழ்த்துக்கள்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.